அவரை போன்ற ஒரு பலவீனமான ஒரு பிரதமரை இந்தியா பார்த்ததே கிடையாது. அந்த அளவிற்கு
இல்ல ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நபரா சொல்றாங்களே.
இருக்கிற சொத்தெல்லாம் வித்துட்டு போறவர் எப்படிங்க பலமானவரா இருக்க முடியும்? எனவே வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு வாய்ப்பை கொடுக்கிற அந்த உரிமையைத்தான் கொடுத்திருக்கிறார்களே தவிர, நீங்க எல்லா இஸ்லாமியர்களுக்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த வகையிலும் நியாயம் இல்லை. இருக்கிற எல்லா இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கா? 10 ஆண்டு காலமாக ஆட்சி செய்திருக்கிறார் திரு நரேந்திர மோடி. அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இது அப்படின்னு சொன்னா உச்சநீதிமன்றத்தில் அவர் ஏன் வழக்கு தொடுக்கல? எதுக்கு தேர்தலில் வந்து பேசிட்டு இருக்கிறாரு? அவர் ஏன் பிரதமராக நீடிக்க கூடாது என்பதற்கு நீங்க சொல்ற இந்த உரையே ஒரு முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன். இடஒதுக்கீடு என்பதை நீங்கள் ரத்து செய்ய முடியாது, யாராலையும் வந்து ரத்து செய்ய முடியாது. இடஒதுக்கீடு என்பது அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அடிப்படை உரிமைன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது பறித்து விட முடியாது என்று திரு நரேந்திர மோடிக்கு தெரிந்த காரணத்தினால்தான் பொதுத்துறை இருந்தாதானப்பா இடஒதுக்கீடு, நான் பொதுத்துறையெல்லாம் தனியார் கிட்ட கொடுத்துறேன்ற. அப்போ குஜராத்தில் தோற்று போவோன்ற பயமே அவங்களுக்கு வந்துருச்சுன்னா பாஜக இனி எந்த மாநிலத்தில் ஜெயிக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல அதுக்கு வேட்பாளர்களையே வந்து பர்ச்சேஸ் பண்றது அப்படிங்கிறது இது எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் ஜனநாயகத்தை சீர்குலைக்கிற வேலை தான், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்ற தன்மையை ஏற்படுத்துற வேலை தான் இங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. எனவே ஜனநாயகத்திற்கும் ஹீரோ வர்ஷிப்புக்கும் தனி மனித வழிபாட்டுக்கும் ரெண்டு முரண்பாடானது. எனவே ஜனநாயகத்துல ஒற்றை நபருக்கு கீழ் ஒற்றை நம்பிக்கையாக யாராலும் இருக்க முடியாது. இந்தியாவில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியை தவிர பிரதமரின் ஆட்சி அல்ல. இடதுசாரிகள் இடதுசாரிகளுடைய கோட்பாடை சொல்லி வாக்கு கேட்கிறார்கள், காங்கிரஸ் அவருடைய கோட்பாடை சொல்லி வாக்கு கேட்கிறாங்க. உங்ககிட்ட கோட்பாடே இல்லைன்றதுனால கோட்பாடை சொல்லி வாக்கு கேட்காம இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களேன்னு கேக்குறீங்க. எங்க சண்டை நடக்குது? இந்திய மக்கள் நரேந்திர மோடியை தோற்கடிக்க அங்க ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க. இந்திய மக்கள் கூட்டணியா இருக்கிறது அவங்களுக்கு ஆபத்தா இருக்கு. எனவே இன்றைக்கு இந்த நாடு எல்லோருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு வலிக்கிறது. ஏன் வலிக்குது? இந்தியால பிறந்த ஒருத்தனுக்கு வேலை கொடுத்தா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இந்த நாட்டுல அவங்க தாத்தா பிறந்திருக்கான், பாட்டி பிறந்திருக்கான், அப்பன் பிறந்திருக்கான், ஆத்தா பிறந்திருக்கிறான், நான் பிறந்திருக்கிறேன். எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா உங்களுக்கு என்ன வலிக்குது?
இல்ல இப்போ நீங்க சொல்றது மாதிரி ஒரு ஆள்கிட்ட அதிகாரம் குமிஞ்சிச்சு அப்படின்னா ஊழலுக்கான எல்லா வழிவகையும் அங்கே வந்து மலிந்து கிடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பிரதமர் மோடி சொல்லும் பொழுது வருஷத்துக்கு ஒரு பிரதமர் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமா இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக ஊழல் அப்படிங்கிறது எல்லாருமே ஊழல் செய்வதற்கான கதவுகளை வந்து அங்கே திறக்கப்படும் அப்படின்ற மாதிரியான கோணத்தில் அவர் பேசுறார்.
அப்ப அரசமைப்பு சட்டம் ஒண்ணு இல்லையா? அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இந்தியாவை சீர்குலைக்கிற, ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துற வேலையை பாஜகவும் திரு நரேந்திர மோடியும் திரு அமித்ஷாவும் செய்யும் என்று சொன்னால் அந்த கட்சியை அப்புறப்படுத்த சொல்கிறார் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் கல்வியாளர் திரு prince gajendra babu அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் மற்றும் பல்வேறு கேள்விகள் இருக்கிறதை கேட்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இடஒதுக்கீடு விவகாரம், பிரதமர் மோடியுடைய பேச்சு தொடர்ந்து இடஒதுக்கீடை டச் பண்ணியே வந்து நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இடஒதுக்கீடு என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லாமல் இன்னைக்கு பலரும் இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பிரதமர் மோடியுடைய பேச்சு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை டார்கெட் பண்ணி அதன் மூலமாக அவருடைய பிரச்சாரத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வர்றாரு. அதில் ஆரம்பத்தில் அவர் பேசினது என்ன, எஸ்சி எஸ்டி மக்களுடைய அந்த ரிசர்வேஷனை பிடுங்கி அப்படியே காங்கிரஸ் வந்து முஸ்லீம்களிடத்துல கொடுத்துருவாங்க அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தில் பேசினாரு. அதனைத் தொடர்ந்து இப்போ பேசும் பொழுது இப்போ மகாராஷ்டிராவில் பேசுறாரு. அப்போ வந்து மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடுகளை அரசியலமைப்பு அனுமதிக்கலை, ஆனால் காங்கிரஸ் ஒரே இரவில் முஸ்லீம்களுக்கு வந்து இதர பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அங்கீகரித்து உடனே வந்து ரிசர்வேஷன் அனுமதிச்சிச்சு. இதை வந்து ஒருபோதும் என்னுடைய உயிர் உள்ளவரை நான் இதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. முதற்கட்டமாக இவருடைய பேச்சு எப்படி சார் பாக்குறீங்க?
திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய பலவீனமான ஒரு பிரதமர். 10 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணியிருக்கிறாரே தவிர அவரை போன்ற ஒரு பலவீனமான ஒரு பிரதமரை இந்தியா பார்த்ததே கிடையாது. அந்த அளவிற்கு நீங்க வெயிட்டை வச்சு சொல்றீங்களா, ஹைட்டை வச்சு சொல்றீங்களான்னு எனக்கு தெரியல.
இல்ல ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நபரா சொல்றாங்களே.
உடல் எடையை வைத்து சொல்கிறீர்களா, உடலினுடைய அளவை வைத்து சொல்கிறீர்களா, எப்படி சொல்கிறீர்கள் தெரியல. அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு கொடுத்திருக்கிற கடமை என்னன்னு கேட்டா, இந்தியாவில் பிறந்த அத்துணை குழந்தைகளுக்கும் கட்டணமில்லா கல்வியை தருவதற்கு. கர்ம வீரர் காமராஜரை பலமான முதலமைச்சர் சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியும். காரணம் என்னன்னா, அரசாங்கத்திடம் நிதியே இல்லை அப்படின்னு சொன்ன போது, பள்ளியை நடத்த வேண்டியது அரசின் பொறுப்பு என்கின்ற போது, அரசுக்கு நிதி இல்லைன்னா நிதியை உருவாக்குறதுக்கு தான் என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் மூடிய பள்ளிகளை எல்லாம் திறந்தது மட்டுமல்லாமல் 3 கிலோமீட்டருக்குள்ள ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து அவரால் திறந்து வைக்க முடிஞ்சது. 5 கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளியை அவரால் வந்து தொடங்க முடிந்தது. சீருடை முதற்கொண்டு எல்லோற்றையும் மாணவர்களுக்கு கொடுக்க முடிந்தது. அதற்கு பெயர் தான் பலமான அரசியல் கட்சி தலைவர். இருக்கிற சொத்தெல்லாம் வித்துட்டு போறவர் எப்படிங்க பலமானவரா இருக்க முடியும்? ரயில்வேவை தனியார் கிட்ட கொடுத்துட்டு, LICயை தனியார் கிட்ட கொடுத்துட்டு, ஏர்போர்ட்டை தனியார் கிட்ட கொடுத்துட்டு, எதெல்லாம் காங்கிரஸ் 75 ஆண்டுகளாக இந்த நாட்டினுடைய முதல் 25 ஆண்டுகள்ல இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்து முதல் 25 ஆண்டுகள்ல தனியார் எத்தனை துறைகளை தொடங்கினாங்க?
ஒட்டுமொத்த துறைகளை தொடங்கியது யாரு? இந்திய அரசு தானே, அந்தந்த மாநில அரசுகள் தானே. அப்ப பொதுத்துறையில இருக்கும் பொழுதுதானே இடஒதுக்கீட்டை நீங்கள் கடைபிடிக்க முடியும். ரயில்வேவை கொண்டு போயிட்டு தனியார் கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் இடஒதுக்கீட்டை கடைபிடிக்க முடியுமா? உதாரணத்துக்கு நீங்க தேசிய நெடுஞ்சாலைன்னு வச்சிருக்கீங்க. தேசிய நெடுஞ்சாலையில அங்கங்க வந்து பயணீட்டாளர்கள் கட்டணம்னு வசூல் பண்றதுக்கு நீங்க வந்து பிளாசா வச்சிருக்கிறீங்க, டால் பிளாசான்ற பேர்ல வச்சிருக்கிறீங்க. அங்க இடஒதுக்கீடு அடிப்படையில ஏதாவது நியமனம் இருக்கா? ஆனா ரயில்வே ஸ்டேஷன்ல இடஒதுக்கீடு அடிப்படையில நீங்க வந்து அது ஸ்டேஷன் மாஸ்டரா இருக்கலாம், டிக்கெட் கொடுக்கிறவரா இருக்கலாம், எல்லோருக்குமே வந்து இடஒதுக்கீடு அடிப்படையில கிடைக்கும். காரணம் என்ன? இன்றைக்கு தேதி வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் யார்கிட்ட இருக்கு? பொதுத்துறையா இருக்கிறதுனால. இப்ப ரயில்வே ஸ்டேஷன் பொதுத்துறை ஆயிருச்சுன்னா எதற்கு சமம் ஆயிடும்? இப்போ தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய இந்த பயணீட்டாளர் கட்டணம் வசூல் பண்றாங்களே, அதை போல ரயில்வே ஆயிரும். ஆக தனியார் ஆயிருச்சுன்னா அதுதான் அதனுடைய நிலைமை ஆகும். ஆக ஒரு பொதுத்துறையை கொண்டு போயிட்டு இத்தனை ஆண்டு காலமாக உருவாக்கி வைத்திருக்கிற பொதுத்துறையை தனியாருக்கு கொடுப்பவரை எப்படி நீங்க வந்து பலமான பிரதமர் சொல்லுவீங்க? ஒரு பலவீனமான பிரதமர். அதுவும் கடந்த 10 ஆண்டுகள்ல வேலை வாய்ப்பை உருவாக்கல. அவரால நான் இதை சாதித்தேன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியலைங்க. மகாராஷ்டிராக்கு போனா நான் இதை சாதித்தேன், இதனால் மகாராஷ்டிரா மக்கள் இவ்வளவு பயனடைந்திருக்கிறார்கள் பேசணும். உத்தரப்பிரதேசுக்கு போனா உத்தரப்பிரதேஷ் மக்கள் கிட்ட நான் 10 ஆண்டு காலத்துல இந்த திட்டங்கள் எல்லாம் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு, அதனுடைய பலன் உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். எந்த மாநிலத்திற்கு போனாலும் ஒன்றிய அரசினுடைய எந்த பயன்பாடு அந்த மாநிலத்தின் மக்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்ல அவரால் முடியல. முடியல என்ற ஒரே காரணத்திற்காக அவர் வந்து வெறுப்பை தூண்டுவதை போல பேசிக் கொண்டிருக்கிறார். எதிர்கட்சிகள் கொடுத்த தேர்தல் அறிக்கையின் மீது திரு நரேந்திர மோடியால் விவாதம் நடத்த முடியல. 50% இடங்கள் பெண்களுக்கு கொடுக்கப்படும் வேலை வாய்ப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தானே பிரதமர் சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு பேசணும். காங்கிரஸ் அறிக்கையில பெண்களுக்கு சரிபாதி மக்கள் தொகையில சரிபாதி பெண்கள் இருப்பதனால் இனி வேலை வாய்ப்புக்கு பெண்களும் நிறைய படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. எனவே இனிமேல் ஒன்றிய அரசினுடைய அனைத்து வேலை வாய்ப்புலையும் சரிபாதி பெண்களுக்கு கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரியா தப்பான்னு இல்ல பிரதமர் விவாதிக்கணும். ஏன் அதை விவாதிக்க மாட்டேன்றாரு? வேலையில்லா படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள், படிப்பை முடித்து விட்டார்கள், வேலைக்கு தயாராயிட்டாங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து வேலைக்கு உண்டான அப்ரண்டிஸ்ஷிப் நாங்க கொடுக்கிறோம். அந்த 1 லட்சம் ரூபாயில அந்த பிள்ளைகள் வந்து வேலைக்கான பயிற்சியை மேற்கொண்டு அவர்கள் வேலைக்கு செல்வது, சுயமாக தொழிலை தொடங்குவது அனைத்திற்கும் அதை அவர்கள் பயன்படுத்தலான்றாங்க. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? இதைத்தானே விவாதிக்கணும். அப்போ ஒரு எதிர்கட்சி வைத்திருக்கிற தேர்தல் அறிக்கையின் மீது பேச முடியல. காரணம் என்னன்னா இவர்கள் தேர்தல் அறிக்கையில் அந்த மாதிரி எந்த வாக்குறுதியும் கொடுக்கல, கடந்த காலத்தில் கொடுத்து நிறைவேற்றல. எனவே வெறுப்பை தூண்டக்கூடிய ஒரு பேச்சு தான் அவர் பேசிட்டு இருக்காரு. இடஒதுக்கீடு என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி சமூக கல்வி பின்தங்கலின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது யாருக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் இஸ்லாத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல. எல்லா இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு எல்லாம் கொடுத்துடல. சச்சார் குழுன்னு ஒரு அறிக்கை இருக்கு. அந்த சச்சார் குழு அறிக்கையில எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள், எத்தனை பேர் உயர்கல்விக்கு வந்திருக்காங்க, எவ்வளவு பேருக்கு வந்து உயர் வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கு அப்படின்னு கொடுத்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில ஒரு பெரிய சமூகம் வாய்ப்பில்லாமல், படிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் ஒரு முடங்கி கிடப்பது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல, இந்தியாவிற்கு நல்லதல்ல. எனவே வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு வாய்ப்பை கொடுக்கிற அந்த உரிமையைத்தான் கொடுத்திருக்கிறார்களே தவிர நீங்க எல்லா இஸ்லாமியர்களுக்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த வகையிலும் நியாயம் இல்லை. இருக்கிற எல்லா இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கா? எல்லா இந்துக்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கு. அப்ப இந்துக்கள்ல யாரெல்லாம் இந்து ஆதி திராவிடர் தான் எழுதுறீங்க, அப்ப அதுல இந்துன்ற வார்த்தை இல்லையா? இந்து பக்கத்துல ஜாதி போட்டு தானே பிற்படுத்தப்பட்ட சமூகம் சொல்றீங்க, இந்துன்னு பக்கத்துல ஜாதி போட்டு தானே நீங்க வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் சொல்றீங்க. இங்க மதத்தின் பெயரே இல்லையா? மதத்தின் பெயர் இருக்கும், ஆனா மதத்திற்காக இங்க வந்து இடஒதுக்கீடு கொடுக்கல. ஒருத்தருடைய சமூக பின்தங்களை அடையாளம் கண்டு, அந்த சமூக பின்தங்கள் எதனால் ஏற்பட்டது? தலைமுறை தலைமுறையால் வாய்ப்பு மறுக்கப்பட்டதால். அப்ப தலைமுறை தலைமுறையால் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருப்பவர்களுக்கு கொடுக்கப்படுற உரிமைதான் உங்களுக்கு இடஒதுக்கீடு. அது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 15, 16 கீழ் கொடுக்கப்பட்ட 10 ஆண்டு காலமாக ஆட்சி செய்திருக்கிறார் திரு நரேந்திர மோடி. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டியது தானே? அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இது அப்படின்னு சொன்னா உச்சநீதிமன்றத்தில் அவர் ஏன் வழக்கு தொடுக்கல? ஏன் நாடாளுமன்றத்தில் அதை பற்றி விவாதிக்கல? எதுக்கு தேர்தல் வந்து பேசிட்டு இருக்கிறாரு? எனவே இது ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் செய்யக்கூடிய காரியம் அல்ல, இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அதுவும் தேர்தல் நேரத்துல மக்களிடம் ஒரு பதட்டத்தையும் ஒரு பயத்தையும் உருவாக்கக்கூடிய மிகவும் ஆபத்தான போக்கு. அவர் ஏன் பிரதமராக நீடிக்க கூடாது என்பதற்கு நீங்க சொல்ற இந்த உரையே ஒரு முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன்.
இப்ப எஸ்சி எஸ்டி மக்களுடைய அந்த ரிசர்வேஷன் எல்லாம் பிடுங்கி முஸ்லீம்கள் இடத்துல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கொடுத்துருவாரு அப்படிங்கிறார்.
அதாவது குறைந்தபட்சம் 10ஆம் கிளாஸ் நீங்களும் படிச்சிருக்கீங்க, குறைந்தபட்சம் நானும் 10ஆம் கிளாஸ் படிச்சிருக்கிறேன், சரியா? இப்போ நீங்களும் வந்து ஹிஸ்டரி, சிவிக்ஸ், ஜாகிரபின்னு படிச்சிருப்பீங்க. அதுல வந்து கான்ஸ்டிடியூஷன் ஒன்று படிச்சிருப்பீங்க நீங்களும், இல்லையா? நானும் படிச்சிருக்கிறேன். குறைந்தபட்சம் சொல்றேன் 10ஆம் கிளாஸ்ல அதுல அடிப்படை உரிமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அடிப்படை உரிமையின் பாதுகாவலன் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அடிப்படை உரிமையாக 15, 16 கொடுத்ததை, அது கொடுத்ததை நடைமுறைப்படுத்துறாங்க கண்காணிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றம் இருக்கும் போது யாருங்க புடுங்க முடியும்? அப்படின்னா என்ன அர்த்தம்? 10 ஆண்டு காலமாக நான் அரசமைப்பு சட்டத்தை மதிக்கவே இல்லை, சரியா? இனி வந்தால் சுத்தமாக அதை மதிக்க போறது இல்ல அப்படின்ற எண்ணத்துல அரசமைப்பு சட்டத்தை யாரும் மதிக்க மாட்டாங்கன்ற எண்ணத்துல பேசுறாங்களே தவிர, அரசமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை இருப்பவர்கள், அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க யாராலும் இந்த பேச்சை வந்து பேசவே முடியாது. உங்களுக்கு பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டவர் என்று யாரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அது எப்படி அந்த வரையறை வருகிறது என்றால், சமூகத்திலும் கல்வியிலும் தலைமுறை தலைமுறையாக வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், வாய்ப்பு மறுக்கப்பட்ட காலத்தினால் அவர்கள் பின்தங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதனால் அரசமைப்பு சட்டம் தந்திருக்கிறது. எனவே அரசமைப்பு சட்டம் தந்திருக்கிற அந்த உரிமையை யாராலும் வந்து தட்டி படிக்க முடியாது. நீங்களும் நானும் சகோதரர் என்று கட்டி அணைத்துக் கொள்ள தயாராக இருந்தால் அதுக்கப்புறம் நமக்குள்ள பாகுபாடே இருக்க போறது இல்லை. அத்தகைய நிலைமை வந்துட்டா எங்கேயுமே வந்து இடஒதுக்கீடு வர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களும் நானும் சரி என்று சொல்லக்கூடிய சூழல் இல்ல. அதை பற்றி பேசுவதற்கு பிரதமர் மறுக்கிறார். ஜாதி என்பது கெட்ட வார்த்தைன்னு சொல்ல மறுக்கிறார் அவரு. ஜாதியின் பேரால் பாகுபாடு பார்க்க கூடாது, நாமெல்லாம் ஒண்ணு. ஏன் ஜாதியின் பேர்ல ஒருத்தரை தாழ்ந்தவர், ஒருத்தர் உயர்ந்தவர், ஒருத்தரை பிற்படுத்தப்பட்டவர் சொல்றீங்க? அது தப்புன்னு திரு நரேந்திர மோடி அவர்களால் பேச முடியல. ஏன் பேச முடியலன்னு கேட்கிறேன். எதுக்காக அவரால் பேச முடியல? எனவே பாகுபாடை களையும் வரை இடஒதுக்கீடு என்பதை நீங்கள் ரத்து செய்ய முடியாது, யாராலையும் வந்து ரத்து செய்ய முடியாது. இடஒதுக்கீடு என்பது அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அடிப்படை உரிமைன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். Fundamental right. அந்த ஃபண்டமெண்டல் ரைட்டினுடைய கார்டியன் யாருன்னு கேட்டா உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். எனவே இத்தகைய பாதுகாப்பு ஏற்பாடு இருக்கிறதுனால் யாராலையும் அந்த இடஒதுக்கீட்டை வந்து பறித்து விட முடியாது. அது பறித்து விட முடியாது என்று திரு நரேந்திர மோடிக்கு தெரிந்த காரணத்தினால்தான் பொதுத்துறை இருந்தா தானப்பா இடஒதுக்கீடு, நான் பொதுத்துறையெல்லாம் தனியார் கிட்ட கொடுத்துறேன்ற. இது வரைக்கும் கொடுத்தது போக மிச்சம் மீதி இருக்குப்பா, அதை கொடுக்கறதுக்கு இன்னொரு 5 வருஷம் எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறார். நான் இன்னும் மொத்தமா எல்லாருக்கும் கொடுத்துடல, இன்னும் ரயில்வேல நிறைய விஷயங்கள் வந்து பொதுத்துறையா இருக்கு, இன்னும் தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு, நான் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்றார். இன்னொரு வாட்டி திரு நரேந்திர மோடியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா மிச்சம் மீதி இருக்கிற பொதுத்துறையை கூட யார்கிட்ட கொடுத்துருவாரு? தனியார் கிட்ட கொடுத்துருவாரு. அப்புறம் எங்க இருந்து இடஒதுக்கீடு நடைமுறைக்கு வருது? நீங்க எஸ்டிக்கு இருக்கிற இடஒதுக்கீடு, எஸ்சிக்கு இருக்கிற எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாமல் போய்விடும். எனவே அவர் பேசுவது தேர்தல் காலத்தில் இவ்வாறு பேசுவது ஒரு நிச்சயமாக நியாயமற்ற ஒரு பதட்டத்தை உண்டு பண்றதை தவிர ஒரு தெளிவான அரசியல் விவாதம் அல்ல.
இல்லை, இப்போ ஒரு பக்கம் இந்த விஷயம் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியா மாறும் பொழுது காங்கிரஸ் வந்து இதை கடுமையான முறையில ரீகவுண்டர் கொடுத்து விமர்சனம் பண்றாங்க. 400 இடங்கள்ல பாஜக வந்துருச்சு அப்படின்னா இருக்கிற இடஒதுக்கீடு எல்லாத்தையும் வந்து இல்லாம ஆக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் வந்து பேசுனுச்சு. அதற்கு அமித்ஷா அவர்கள் ஒரு பதில் சொல்றாரு, காங்கிரஸ் இது பாஜகவும் பிரதமர் மோடியும் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அல்ல, இடஒதுக்கீடை எதிர்த்து நாங்கள் எதுவும் இங்கே பேசல, அப்படி பார்த்துருந்தா நாங்கள் 10 வருஷத்துல நாங்கள் இடஒதுக்கீடு நடைமுறை தானே பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அமித்ஷா சொல்றாரு. ஆனால் இந்த ஒரு பக்கம் வந்து மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இங்கே அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு பக்கம் பேசுறாரு. ஆனால் ஒரு பக்கம் அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட் வேற மாதிரி இருக்கு.
திரு அமித்ஷாவையும் திரு நரேந்திர மோடி அவர்களையும் பார்த்து கேட்கணும், அதானி அவர்களுக்கு பொதுத்துறையிலிருந்து எந்தெந்த துறையை கொடுத்திருக்கிறீங்கன்ட்டு, அம்பானி அவர்களுக்கு நீங்க என்னெல்லாம் கொடுத்திருக்கிறீங்க, அந்த மாதிரி எத்தனை பணக்காரர்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதானி அவர்கள் திரு நரேந்திர மோடி சொன்னால் இடஒதுக்கீட்டை பின்பற்றுவாரா? அம்பானி பிற இடஒதுக்கீட்டை பின்பற்றுவார்களா? நீங்க தனியாருக்கு கொடுத்தீங்களே, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கொண்டு போய் எல்ஐசில இருந்து எல்லாத்தையும் தனியார் கிட்ட கொடுத்திருக்கிறீங்களே, தனியார் கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் இடஒதுக்கீடு சாத்தியம் படுமா? அப்போ இடஒதுக்கீடு பேப்பர்ல இருக்கும், பொதுத்துறையே இல்லைன்னா இடஒதுக்கீடே இருக்காது. 10 ஆண்டு காலம் அதுதானே பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க. மேலும் என்ன பண்றீங்க? நீங்க மத்திய அரசு துறைகள்ல அவுட் சோர்சிங்ல பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அவுட் சோர்சிங் பண்ணும்போது எங்க இருந்து நீங்க இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க? ஒன்றிய அரசு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கா இல்லையா? வீடு கட்டுற கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கா? ரோடு போடுற கான்ட்ராக்ட்? இடஒதுக்கீடு அடிப்படையில பட்டியல் சமூகத்திற்கு கடந்த 10 ஆண்டு காலமாக திரு அமித்ஷா உள்துறை அமைச்சரை சொல்லுங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு எத்தனை கான்ட்ராக்ட் கொடுத்தீங்கட்டு? இடஒதுக்கீடு அடிப்படையில பழங்குடி மக்களுக்கு எத்தனை கான்ட்ராக்ட் கொடுத்தீங்க சொல்லுங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எத்தனை பேருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கீங்க சொல்லுங்க. அப்ப இடஒதுக்கீடு கான்ட்ராக்ட்ல பின்பண்ணீங்களா? ஒப்பந்தத்தை கொடுக்கும் பொழுது தனியாருக்கு பின்பற்றி இருக்கிறீங்களா? நீங்க ஒப்பந்தத்தின் அடிப்படையில ஊழியர்களை எடுத்திருக்கிறீங்களே, அவுட் சோர்சிங் பண்ணி எடுத்திருக்கிறீங்களே, அதுல இடஒதுக்கீட்டை பின்பற்றி இருக்கிறீங்களா? ஆக மொத்தமாக இடஒதுக்கீட்டையே மதிக்காமல் இடஒதுக்கீட்டை வந்து நிர்மூலமாக்குவதற்காக, இடஒதுக்கீட்டை ஒரு செல்லா காசாக்கிறதுக்கு இருக்கிற அத்துணை பொதுத்துறையும் தனியார் கிட்ட கொடுத்துட்டு நீங்க இது போல தேர்தல் நேரத்துல நீங்க ஒரு பிரதமர் என்பதனாலும் நீங்கள் உள்துறை அமைச்சர் என்பதனால் நீங்கள் பேசுவதையெல்லாம் பத்திரிகைகள் போட்டுதான் ஆக வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருப்பது நிச்சயமாக நியாயமற்ற ஒரு அணுகுமுறை. வாரணாசியிலிருந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து தொகுதி மக்களும் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தங்களால் ஜெயிக்கவே முடியாது என்பது பாஜக புரிந்துவிட்ட காரணத்தால தான் பல்வேறு சூழ்ச்சிகளை செய்யறாங்க அவங்க.
இல்ல, இப்ப அவங்க முதற்கட்ட தேர்தல்லையே வந்து காங்கிரஸ் இந்தியா கூட்டணியினுடைய ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, அந்த பயத்துல இருக்காங்கன்னு பிரதமர் மோடி சொல்றாரு.
இந்தியா வாரணாசியிலே திரு நரேந்திர மோடி அவர்கள் தோப்பாருன்றது அங்க அவருக்கு பயம். குஜராத்ல காந்தி நகர்ல திரு அமித்ஷா தோக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பு இருக்குல்ல, அதனாலதான் குஜராத்ல வந்து எதிர்கட்சியை சார்ந்தவர்களை வந்து வேட்பாளராகவே நிக்க விடாம அவங்களை வந்து திரும்ப பெற வைக்கிறாங்க. தைரியமா சொல்றாங்க, ஆமா நாங்க பேசணும் உண்மைதான் சொல்லி பத்திரிகையில செய்தி வருது. பேசுனதுல என்ன தப்புன்னு சொல்றாங்களே.
சூரத்துல அண்ணன் போஸ்ட் ஜெயிச்சிருக்காரு பாஜக.
அதான் அன்னபோஸ்ல ஜெயிச்சதுக்கு கேள்வி கேட்கும்போது சொல்றாரு, ஆமா வேட்பாளரோட நான் பேசுறது உண்மைதான், வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவும் பேசியிருக்கிறோம், வேட்புமனு தாக்கல் பண்ணதுக்கு அப்புறமும் பேசியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பாஜக தலைவரால் பேச முடியுதுன்னா அப்ப பயந்தனால் தானே, நின்னா ஜெயிக்க முடியாது, நிக்கவே வைக்காதன்றது தானே. அப்போ குஜராத்தில் தோற்று போவோன்ற பயமே அவங்களுக்கு வந்துருச்சுன்னா பாஜக இனி எந்த மாநிலத்தில் ஜெயிக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அதுக்கு வேட்பாளர்களையே வந்து பர்ச்சேஸ் பண்றது அப்படிங்கிறது இது எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்?
அதுதான் ஜனநாயகத்தை சீர்குலைக்கிற வேலை தான், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்ற தன்மையை ஏற்படுத்துற வேலை தான் இங்க வந்து நடந்துட்டு இருக்கு. வேற என்னது அது? ஜனநாயகத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தேர்தலை சந்திக்கணும். தேர்தலை சந்தித்தால் 10 ஆண்டு காலத்தில் வேலை வாய்ப்பு உருவாக்கல, 10 ஆண்டு காலத்துல வெங்காயத்தோட விலையை வந்து குறைக்க முடியல, சாப்பாட்டுக்கு உண்டான விலையை குறைக்க முடியல, கல்வி கட்டணங்கள் உயர்ந்திருக்கு, மருத்துவ கட்டணங்கள் உயர்ந்திருக்கு, மக்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்கு. எனவே இவ்வளவு சிக்கல்கள் இருக்கக்கூடிய மக்கள் 10 ஆண்டு காலம் ஆண்டது போகும், வீட்டுக்கு போங்க, கொஞ்சம் ஓய்வெடுங்கன்னு சொல்றதுக்கு தயாராயிட்டாங்க. அதிகாரம் ஒருவரிடம் குவிந்தால் அது வந்து ஊழலுக்குத்தான் இட்டு செல்லும். Power corrupt absolute, power corrupt அப்சல்யூட்லின்னு. எனவே அதிகாரம் நீண்ட நாள் ஒருத்தரிடம் இருக்கக்கூடாது, அதிகாரம் ஒருத்தரிடம் குவிந்தும் இருக்கக்கூடாது. 10 ஆண்டு ஆட்சி போதுமானது. எங்களை எந்த அளவுக்கு வாட்டி வதைக்க முடியுமோ வதைச்சிட்டீங்க, போறோம் போய் ஓய்வெடுங்க.
நாங்க வந்து எங்களுக்கான திட்டங்களை கொண்டு வரவங்களை அங்க தேர்ந்தெடுக்கிறோம்னு மக்கள், இந்திய மக்கள் வந்து தயாராயிட்டாங்க. இது பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். அதனால ஜனநாயக பூர்வமாக மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதிலேயோ ஜனநாயக தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோ இல்லாமல் அவர்கள் நடந்து கொள்கிறார்.
இல்ல, இப்போ நீங்க சொல்றது மாதிரி ஒரு ஆள்கிட்ட அதிகாரம் குமிஞ்சிச்சு அப்படின்னா ஊழலுக்கான எல்லா வழிவகையும் அங்கே வந்து மலிந்து கிடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பிரதமர் மோடி சொல்லும் பொழுது இந்தியா கூட்டணியுடைய திட்டமே வருஷத்துக்கு ஒரு பிரதமர், இப்போ வருஷத்துக்கு ஒரு பிரதமர் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமா இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக ஊழல் அப்படிங்கிறது எல்லாருமே ஊழல் செய்வதற்கான கதவுகளை வந்து அங்கே திறக்கப்படும் அப்படின்ற மாதிரியான கோணத்தில் அவர் பேசுறாரு.
அப்ப அரசமைப்பு சட்டம் ஒண்ணு இல்லையா? அரசமைப்பு சட்டம் ஒண்ணு இல்லையா? அரசமைப்பு சட்டத்தின்படி நான் ஆட்சி செய்வேன் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிறாங்கல்ல. 6 மாசத்துக்கு ஒரு பிரதமரா, ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமரான்றதுக்கு பிரச்சனை இல்ல. 10 ஆண்டு காலமாக அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒருத்தர் பிரதமராக இருந்திருக்கிறார். அரசமைப்பு சட்டத்தை துச்சமென மதித்து நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாட்டையை முடக்கி ஒரு மசோதாவை தாக்கல் செய்வதானால் அந்த மசோதா வந்து நிலைக்குழுக்கு போக வேண்டும். நிலைக்குழு வந்து மக்களிடம் கருத்து கேட்க வேண்டும். மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தொகுத்து நிலைக்குழு கொடுக்கிற அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். அந்த அறிக்கையின் மீது விவாதம் நடக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அது சட்டமாக வேண்டும். குறிப்பாக அரசமைப்பு சட்டம் மிக முக்கியமான கூறுகள், இந்தியாவுடைய அமைப்பில் இருக்கிற அடிப்படை கோட்பாடுகளை நீங்க வந்து மாற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்றீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு மாநிலத்தை வந்து யூனியன் பிரதேசமா மாத்துறீங்கன்னா அது என்ன சாதாரண விஷயமா? எத்தனை நாள் விவாதம் நடத்துறீங்க? ஆக நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடு ஒரு 3 மசோதாக்களை நீங்க தாக்கல் செய்யுங்க குற்றவியல் சட்டம் சம்பந்தமாக. குற்றவியல் சம்பந்தமாக 3 மசோதாக்கள் என்று சொல்லும் பொழுது அது எவ்வளவு பெரிய விவாதத்திற்கு உட்பட்டிருக்க வேண்டிய விஷயம். நீங்கள் அதை செய்யவே இல்லையே. ஆக நாடாளுமன்றத்தையே மதிக்காதவர்கள், அரசமைப்பு சட்டத்தையே மதிக்காதவர்கள், இவர்கள் தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில இது சொல்லி இருக்கு. தேர்தல் அறிக்கையில இந்த விஷயம் அரசமைப்பு சட்டத்துக்கு ஏற்புடையது ஏற்புடையது இல்லைன்னு தானே பேசணும். அவர்கள் ஒரு பிரதமராக இருந்தால் என்ன, 5 பிரதமராக இருந்தா உங்களுக்கு என்ன? சட்டத்தின்படி ஆட்சி நடக்குமா நடக்காதா? 2024 தேர்தல் என்பது சட்டத்தின் ஆட்சியை ஏற்படுத்துவதற்கான தேர்தலை தவிர தனி ஒருவனை தலைவனாக்கிற தேர்தல் அல்ல. தனி ஒருவன் தலைவராக முடியாது. ஹீரோ வர்ஷிப் கிடையாது ஜனநாயகத்துல எப்பொழுதுமே.
இப்படி ஒரு பிம்பத்தை இன்னைக்கு இந்த 10 வருஷத்துல பிரதமர் மோடி அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்கல்ல.
அது ஆபத்து, அது ஆபத்து என்று அண்ணல் அம்பேத்கர் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரே. ஜனநாயகத்துல ஒரு மனிதர் அளப்பரிய தியாகம் செய்திருக்கிறாருன்னா அந்த தியாகத்தை நீங்கள் போற்றுங்கள், பாராட்டுங்கள், வழிபடாதீர்கள். அவரை விட்டால் வேறு வழி இல்லைன்னு நினைக்க ஆரம்பிக்காதீங்க. அது ஜனநாயகத்தை சீர்குலைத்து விடும், ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தி விடும். அப்படிப்பட்ட போக்கே இருக்கக்கூடாது. ஜனநாயகத்துல ஹீரோ வர்ஷிப்பே கிடையாது என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். எனவே ஜனநாயகத்திற்கும் ஹீரோ வர்ஷிப்புக்கும் தனி மனித வழிபாட்டுக்கும் ரெண்டு முரண்பாடானது. எனவே ஜனநாயகத்துல ஒற்றை நபருக்கு கீழ் ஒற்றை நம்பிக்கையாக யாரால இருக்க முடியாது. இந்தியாவில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியை தவிர பிரதமரின் ஆட்சி அல்ல.
இந்தியாவில் நடப்பது குடியரசுத் தலைவர் ஆட்சி அல்ல, சட்டத்தின் ஆட்சி. அது நீதிமன்றமாக இருந்தாலும் நாடாளுமன்றமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு தான் செயல்பட வேண்டும் என்ற சட்டத்தின்படி யாரால் ஆட்சி செய்ய முடியுமோ அவர்களை தேர்ந்தெடுக்கிற பக்குவம் இந்தியர்களுக்கு இருக்கு. கடந்த காலத்துல அதை நிரூபிச்சிருக்கிறாங்க. அதை 2024 நிரூபிப்பாங்க.
இப்போ இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸை கிரியேட் பண்ணியிருக்கிறதாக அவங்க சொல்றாங்க, நம்புறாங்க. தமிழ்நாட்டில் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஆனால் மற்ற மாநிலங்கள்ல அது பெரிய அளவில் வந்து சாத்தியப்படலை. கேரளாவில் சாத்தியப்படலை. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தனியாக நிற்கிறாங்க, இந்த பக்கம் காங்கிரஸ் நிற்கிறாங்க. கேரளாவில் இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸுக்கு எதிராக கடுமையான முறையில் கம்யூனிஸ்ட் கட்சியில் பிரச்சாரம் பண்றாங்க. இது மாதிரியான ஒரு கோணம் இருக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு இது இந்தியா கூட்டணி வலு சேர்க்கும்னு நினைக்கிறீங்க?
ஜனநாயகத்தில் எல்லோருமே போட்டி போடலாம். சித்தப்பா பெரியப்பா ரெண்டு பேரும் தேர்தல் நிக்கிறாங்கன்னா அதனால குடும்பம் ரெண்டா போயிருச்சுன்னு அர்த்தமா? ஒரே குடும்பத்தை சார்ந்த கிராமத்துல யாருமே நிக்கல, சித்தப்பாக்கு எதிராக பெரியப்பா நிக்கல, அண்ணன் தம்பி நிக்கல, அதற்கு பேர் ஒத்துமை இல்லைங்க, அது பேர் ஜனநாயகத்தின் செழிப்பு.
இல்ல உங்களுக்குள்ளே ஒத்துமை இல்ல, உங்களுக்குள்ளே ஒத்துமை இல்லை, நாங்க எப்படி உங்களை நம்புறதுன்னு கேட்பாங்கல்ல.
இடதுசாரிகள் இடதுசாரிகளுடைய கோட்பாடை சொல்லி வாக்கு கேட்கிறார்கள், காங்கிரஸ் அவருடைய கோட்பாடை சொல்லி வாக்கு கேட்கிறாங்க. உங்ககிட்ட கோட்பாடே இல்லைன்றதுனால கோட்பாடை சொல்லி வாக்கு கேட்காம இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களேன்னு கேக்குறீங்க. எங்க சண்டை நடக்குது? இந்திய மக்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறார்கள். இந்திய மக்கள் குஜராத்லயோ மகாராஷ்டிராலயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ இந்திய மக்கள் நரேந்திர மோடியை தோற்கடிக்க அங்க ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க. இந்திய மக்கள் கூட்டணியா இருக்கிறது அவங்களுக்கு ஆபத்தா இருக்கு. ஏண்டா நாங்க வந்து ஒரு வலுவான கட்சின்னு ஒரு பாஜக வச்சிருக்கோம், ஒரே சின்னத்துல இந்தியா முழுக்க போராடுறோம், அப்படி இருந்தா கூட மக்கள் நம்மள தோக்கடிச்சிருவாங்க போல இருக்கே. இவங்க தனித்தனியா நின்னா கூட கேரளால ஒருத்தன் ஜெயிப்பான் போல இருக்கு, வெஸ்ட் பெங்கால ஒருத்தன் ஜெயிப்பான் போல இருக்கு, மகாராஷ்டிரால ஒருத்தன் ஜெயிப்பான் போல இருக்கு, எல்லாரும் சேர்ந்து அவங்க தானே பிரதமராக போறாங்க, நான் பிரதமராக முடியாது என்ற கவலை அவங்களுக்கு வந்துருச்சு. கேரளால இருந்து 20 பேர் வர போறாங்க, மகாராஷ்டிரால இருந்து வர போறாங்க. இப்படி வரக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க போறாங்க. அந்த தலைவர் சட்டத்தின்படி ஆட்சி செய்ய போறாங்க. இவருக்கு என்ன அதுல கவலை? மக்கள் தேர்ந்தெடுப்பவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பிரதிநிதிகள் சேர்ந்து அந்த பிரதிநிதிகளுக்கு ஒருத்தர் தலைவரா தேர்ந்தெடுத்தா அவரை பிரதமராக நியமிப்பதுதான் குடியரசுத் தலைவருடைய வேலை. அவர் என்ன செய்யணும்? சட்டத்தின்படி ஆட்சி செய்யறாரான்னு பார்க்கணும். சட்டத்தின்படி ஆட்சி நடக்கணும்னு தான் 2024 தேர்தலை தவிர வேற எது. சட்டத்தின்படி ஆட்சி செய்யாத திரு நரேந்திர மோடியை பதவியிலிருந்து இறக்குவது, அந்த இடத்தில் சட்டத்தின்படி ஆட்சி செய்யக்கூடியவர்களை கொண்டு போய் நிறுத்துவது தானே தவிர இதுல ஒற்றை தலைமை, ஒரு ஆளுக்கு பின்னாடி அப்படிலாம் எதுவும் கிடையாது. காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை வச்சு பேசுங்க. அந்த தேர்தல் அறிக்கை இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 38 சொல்றதை நடைமுறைப்படுத்துது, 39 சொல்றதை நடைமுறைப்படுத்துது. முதல் முறையா 41 43 சொல்ற விவகாரத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, லிவிங் வேஜஸ் பத்தி பேச தொடங்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையில் இருக்கிற பாசிட்டிவா நாம் சொல்ல, அதை பத்தி பேசுங்க. அதை பத்தி உங்களால ஏன் பேச முடியல? சரிபாதி பெண்களுக்கு வேலை கொடுப்போம் ஏன் உங்களால சொல்ல முடியல? எனவே ஒரு அறிக்கை ஜெயிக்க போகுது, ஒரு அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற நல்ல விஷயங்கள் ஜெயிக்க போகுது என்பதனால் நீங்கள் அந்த நன்மை மக்களுக்கு போய் கிடைத்து விடாமல் செய்வதற்கு அப்படியெல்லாம் நடந்துட்டா என்ன செய்ய முடியாது? தனியார் கிட்ட விற்க முடியாது.
பொது சொத்தை கொண்டு போய் தனியார் கிட்ட விற்க முடியாது. நீங்க பேங்க் எல்லாம் தனியார் கிட்ட கொடுக்கணும்னு பாக்குறீங்க, இன்னும் அந்த அஜெண்டால நீங்க இன்னும் முழுசா வெற்றி பெறல. அடுத்த 5 ஆண்டு வந்தா தனியார் கிட்ட கொண்டு போய் வங்கியை கொடுக்க போறீங்க. இருக்கக்கூடிய இன்சூரன்ஸை மொத்தமா வந்து தனியார் கிட்ட கொடுக்க போறீங்க. ஆக தனியார் கிட்ட கொடுப்பதற்காக ஒரு ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்களா? நிச்சயமாக தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். எனவே அரசமைப்பு சட்டத்தை காப்பது என்றது இந்தியாவை காப்பது, இந்தியா என்ற கோட்பாட்டை காப்பது, இந்தியாவில் இருக்கிற பொதுத்துறையும் பொது வளங்களையும் காப்பாற்றக்கூடியது. அதற்கான தேர்தல் தான் 2024.
இப்ப காங்கிரசினுடைய கோட்பாடு அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரத்துல முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான்.
இந்தியர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துதான் ஆகணும். இந்தியால யாருக்கெல்லாம் கர்ணனுடைய வாரிசுக்கு முன்னுரிமை கொடுத்துதான் ஆகணும். கர்ணன் கற்றுக்கொண்ட வித்தைய மறக்க சொன்னீங்களா சொல்லலையா? நீங்க ஏன் சொன்னீங்க மறக்க சொன்னீங்க? பிறப்பின் அடிப்படையில தானே. ஏகலைவனுடைய கட்டவிரலை எதுக்காக வெட்டி எடுத்தீங்க? பிறப்பின் அடிப்படையில தானே. கல்வியை மறுத்தது நீங்களா யாரு? எந்த கோட்பாடு கல்வியை மறுத்தது? அப்ப தலைய முப்பாட்டன் செஞ்ச முப்பாட்டனே நீங்கள் பழி வாங்கினீங்க. எங்க முப்பாட்டன் பட்ட கஷ்டம் நாம் படக்கூடாதுன்னு இந்திய அரசமைப்பு சட்டம் ஜனவரி 26 1950 இருந்து ஒரு சமத்துவம் கொடுக்கிறது. இந்தியாவில் பிறந்த ஒருவர் வைணவராக இருப்பார், இந்தியாவில் பிறந்த ஒருவர் சைவராக இருப்பார், இந்தியாவில் பிறந்த ஒருவர் பாரசீகராக இருப்பார், இந்தியாவில் பிறந்த ஒருவர் இஸ்லாமியராக இருப்பார், இந்தியாவில் பிறந்த ஒருவர் கிறிஸ்துவராக இருப்பார். இதுதானே மகாத்மா காந்தி சொன்னாரு. இது சொன்னாருன்றதுக்காக காந்தியை சுட்டுக் கொன்னீங்க. காந்தியை வேற எதுக்காக சுட்டுக் கொன்னீங்க? இந்த நாடு என்பது எல்லோருக்கும் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்னீர்கள். எனவே இன்றைக்கு இந்த நாடு எல்லோருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு வலிக்கிறது. ஏன் வலிக்குது? இந்தியால பிறந்த ஒருத்தனுக்கு வேலை கொடுத்தா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இந்த நாட்டுல உங்க தாத்தா பிறந்திருக்கான், பாட்டி பிறந்திருக்கான், அப்பன் பிறந்திருக்கான், ஆத்தா பிறந்திருக்கிறான், நான் பிறந்திருக்கிறேன். எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா உங்களுக்கு என்ன வலிக்குது? அது எப்படி நீங்க மதத்தின் அடிப்படையில் பேசுவீங்க? அரசமைப்பு சட்டத்தின்படியும் பிரதிநிதி சட்டத்தின்படியும் மதத்தின் பெயரால் வாக்கு கேள்வி கிரிமினல் குற்றம் என்று தெரிந்து கூட உங்க வாயிலிருந்து வரல ஒரு கிரிமினல் குற்றத்தை ஒரு அரசு செய்கிறதே, ஒரு பத்திரிகையாளனாக நான் கவலையோடு பார்க்கிறேன் சொல்ற துணிச்சல் உங்களுக்கு வரலையே. நீங்களே என்ன சொல்றீங்க? அவர் அப்படி பேசுறாருங்க, அவர் எப்படிங்க பேசுவாருன்னு கேட்கணும் நீங்க.
இல்ல, அதைத்தான் நான் கேட்க வரேன்.
அது கேட்கலையே, அப்படி கேட்கலையே, நான் தானே சொல்றேன், நீங்க கேட்கலையே. ஒரு கிரிமினல் குற்றங்க. இந்த பிரதிநிதித்துவ இந்தியாவுக்கு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் இருக்கு. அந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்ல மதத்தின் அடிப்படையில் வாக்கு கேட்க கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு மதத்தை குறிப்பிட்டு சொல்லி அந்த மதத்திற்கு வேலை எல்லாம் போயிடும் ஒரு பதட்டத்தை உண்டு பண்றாரு. இது கிரிமினல் குற்றம் இல்லையான்னு கேட்கணும். அப்படி கேட்க முடியலன்னு என்ன அர்த்தம்? கேட்க முடியாத அளவுக்கு ஒரு பயத்தை திரு நரேந்திர மோடி உருவாக்கி வைத்திருக்கிறார் என்ற அர்த்தம். அப்படி பேசுறியா, நோட் பண்ணிக்கிறேன், அடுத்த ஆட்சிக்கு வந்தா உன்னை பாத்துக்கிறேன், அப்படிதானே? அதுக்காக தானே பேச முடியல. எனவே இந்திய அரசமைப்பு சட்டத்தை காக்கணும்ன்ற முடிவுக்கு வந்துட்டா பகத்சிங் தான் முன்னோடி. இந்திய அரசமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும் என்று வந்து விட்டால் வஉசி தான் முன்னோடி.
அவர்களுடைய ரத்தம், அவங்களுடைய உயிர், அந்த தியாகம் தான் எனக்கு இந்தியாவை பெற்றுக் கொடுத்ததுன்னா, ஆனால் அம்பேத்கர் 1949 நவம்பர் 25 சொல்றாரு, இந்த அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்கு எந்த தியாகத்தையும் நீங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கணும்னு சொல்றார். எனவே அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இந்தியாவை சீர்குலைக்கிற, ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துற வேலையை பாஜகவும் திரு நரேந்திர மோடியும் திரு அமித்ஷாவும் செய்யும் என்று சொன்னால் அந்த கட்சியை அப்புறப்படுத்த சொல்கிறார் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். மிக தெளிவாக சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு காலம் வரும், அப்பொழுது ஜனநாயகத்தின் வரையிலக்கணத்தையே மாத்துவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மக்களின் மக்களால் மக்களின் ஆட்சி என்ற ஜனநாயக கோட்பாட்டை மாற்றி மக்களுக்காக நாங்க முடிவெடுப்போம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப மக்களுக்காக முடிவெடுப்பதுதான் ஜனநாயகம் என்று வரையிலக்கணம் மாற்றப்படும். அப்படி நடக்குமே ஆனால் நீங்கள் அயர்ந்து போகக்கூடாது. அப்படிப்பட்டவர்களை ஒரு கணம் கூட ஆட்சி பொறுப்பில் நீங்கள் நீடிக்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மிக திரு அமித்ஷா தானே டிசம்பர் 25 2021 பேசியிருக்கிறாரு. Of the people by the people விட்டுட்டாரே, for the people பேச ஆரம்பிச்சிட்டாரே. மக்களுக்காக நாங்க முடிவு பண்றோம் அப்படின்ட்டாரு. அப்ப எனக்கு என்ன வேணும்ன்றது அவர் முடிவு பண்ணுவாரா? நான் என்ன சாப்பிடணும் அவர் முடிவு பண்ணுவாரா? எனக்கு என்ன தேவை அவர் முடிவு பண்ணுவாரா? அதுக்கு பேர் ஜனநாயகம் கிடையாது. எனவே ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கான ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு 1949 நவம்பர் 25 உங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த அரசமைப்பு சட்டத்தை காக்கின்ற பொறுப்பு இந்தியாவில் இறையாண்மை கொண்ட இந்திய மக்களிடம் இருக்கிறது. எனவே இறையாண்மை கொண்ட இந்திய மக்கள் தங்கள் இறையாண்மை அதிகாரத்தை பயன்படுத்தி நிச்சயமாக திரு நரேந்திர மோடி அவர்களை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றுவார்கள்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.